பிளஸ் டூ தேர்வில் பாளையங்கோட்டை குழந்தை இயேசு பள்ளி பள்ளி மாணவி அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை. பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் பள்ளியான குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் லாவண்யா என்ற மாணவி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று அரசு உதவி பெறும் பள்ளியிலேயே முதல் மாணவியாக வந்துள்ளார். இந்த மாணவியை பள்ளி தாளாளர் ரெக்ஸ்டி ரெக்ஸிட்டா மேரி, தலைமை ஆசிரியர் அற்புத மேரி, லயன்ஸ் சங்க தலைவர் திருமலை முருகன் ஆகியோர் பாராட்டி பரிசுகள் வழங்கினர்.
ப்ளஸ் டூ முடிவு இன்றைக்கி வந்திருக்கு. உண்மையிலே இந்த பள்ளி வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளை கடந்தாலும் பெரிய பாரம்பரியம் மிக்க பள்ளி. இந்த பள்ளியில் ப்ளஸ் டூ படித்த மாணவி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுபோல் இந்த பள்ளியில் படித்த மாணவி லாவண்யா ஃபஸ்ட்டு மார்க் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. அவருக்கு எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலே ஒரு க- அதாவது கஷ்டப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய இப்படி ஒரு பாரம்பரியமிக்க பள்ளி வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு எங்கள் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளை வழிநடத்தி நூறு சதவீதம் தேர்ச்சிக்கு வழிவகுத்திருக்காங்க. இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லி வந்து செகண்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, தேர்ட் மார்க். இந்த குழந்தைகள்லாம் வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெறணும். இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ முடிச்சு அடுத்து பிகாம் படிக்க போகிறேன்னு. இவங்க படித்து இன்னும் இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைக்கு வரைக்கும் எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்கிறோம். இந்த இந்த குழந்தை இயேசு பள்ளி வர்ற ஆண்டு வந்து ஐம்பதாவது ஆண்டை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் த பொறுப்பேற்ற தலைமை ஆசிரியர் இந்த ஆண்டு வந்து பள்ளியோட மாணவி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதுபோல் ஆசிரியர் பெருமக்கள், உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை பாராட்டணும். அஹ் கஷ்டப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளியில் திறமையை அவங்களுக்கு நல்ல மு- அவங்கள நல்ல ச- அவங்களுக்கு ஸ்ப- அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த பிள்ளைகள் இந்த மார்க் வாங்க ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த சிஸ்டர்ஸ் நிர்வாகம் மற்றும் தலைமை ஆசிரியர் அவங்களுக்கும் எங்களது லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பள்ளி மென்மேலும் வளர்வதற்கு எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி.